பதக்கொண்டு யாவை தேரசு பத்மூனு வந்தல் बारह सौ बारह पचास பன்னெண்டு முப்பை வந்தை நம்ப யாரு ஐம்பது எண்பை எண்ணூறு வெய்யூ பதை பதிலை பதினொன்று ரெண்டு நாலு வந்த ரெண்டு தொழை ரூபாய் வெய்யா எவ்வளவு எண்பது தொம்பை பதில் பதினோரு முப்பது நாலு யாபை அரை டெம்பை எண்பை தொம்பை பன்னெண்டு வந்த பன்னெண்டு வந்த பன்னெண்டு இரவு முப்பை பன்னெண்டு வந்த முப்பை ஒரு ரோஜு முந்தாக மறுபடியும் டெபை நம்ப பன்னெண்டு பன்னெண்டு வந்த பன்னெண்டு வந்த பன்னெண்டு பன்னெண்டு வந்த பன்னெண்டு வந்த பன்னெண்டு வந்த பன்னெண்டு வந்த பன்னெண்டு வந்த பன்னெண்டு நூற்றி நலபை தொண்ணூறு யாபி யாபோதை பதிலை டெபாய் எண்பை தொம்பை பன்னெண்டு வந்த பதினொன்று பன்னெண்டு யாபை தொண்ணூறு யபை அரை டெபை எண்பை தொம்பி யாபை ஐபை நம்ப தொண்டு பதினோரு யாபை ஐம்பது பதக்கொண்டு வந்த டெம்பை பதக்கொண்டு டெபிள் பதக்கொண்டு டெம்பி பதில் பன்னெண்டு வந்த பன்னெண்டு வந்த பன்னெண்டு வந்த பன்னெண்டு வந்து பன்னெண்டு வந்த எண்பை தொழில் தொது யாபை வெயில் வெயில் யாபை எண்பை பதக்கொண்டு